நம்ம இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்டியான கொஞ்சம் வித்தியாசமாக கோதுமை மாவில் இடியாப்பமும் பொட்டேட்டோ கறியும் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக கோதுமை மாவில் உப்பு போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஹாட் வாட்டர் வச்சு அதை இதிலையே விட்டு விட்டு விரவிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குன்றதுனால நான் கரண்டி யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது செட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறமா எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல நம்ம, அது மாதிரி அதை எடுத்து நல்லா பிசைஞ்சி வச்சுக்கோங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு இருந்தால் போதும். எந்த இதில் இடியாப்பம் ஊற்றுறீங்களோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் மட்டும் போட்டு அதை ரெடியாக்கி வச்சுக்கோங்க. எப்பவும் போல் இடியாப்ப அச்சில் நம்ம விரவி வச்சுருக்கிற அந்த மாவை போட்டு எந்த இதில் நீங்கள் போடுறீங்களோ அந்த இதில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சிருக்கோன்றதுனால கொஞ்சம் ஈஸியாகவே தான் இருக்கும், கஷ்டமாக இருக்காது. ஏற்கனவே இட்லி சட்டியில் நான் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். அதனால் புழிஞ்சு வச்சுருந்த அந்த இதையும் எடுத்து உள்ளே வச்சு மூடிடுறேன். ஏற்கனவே சுடு தண்ணியில் பிசைஞ்சிருக்கோன்றதுனால இது 2 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்துடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். அடுத்து ஏற்கனவே 2 பொட்டேட்டோவை கட் பண்ணி க்ளீன் பண்ணி அதை குக்கரில் போட்டு 2 விசில் வர வரைக்கும் விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு இதில் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, நான் இதில் ஆட் பண்ணலை. அதே மாதிரி மிளகாவும் நான் ரெண்டே ரெண்டு தான் கீறி எடுத்துக்கிட்டேன், பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு காரத்துக்கு இல்லை எக்ஸ்ட்ராவாக வேணும், எனக்கு காரம் பிடிக்கும்னா கூட 2 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு பெருஞ்சீரக பொடி, மஞ்சள் பொடி போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, அப்புறமா ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த 2 பொட்டேட்டோ, அதை அந்த தண்ணியோடையே இதில் ஊற்றி கலந்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க விடவும் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கொஞ்சம் கம்மியாக வரும் நம்ம வச்ச அளவை விட. அதுக்கப்புறமா 1 கப் நல்லா கட்டி தேங்காய் பால் மட்டும் அதில் சேர்த்துருங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடாதீங்க, திரஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நம்மளோட கோதுமை இடியாப்பமும் பொட்டேட்டோ கறியும் ரெடி.